எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைகளிடத்துல பெற்றோர்கள் கல்வியை திணிக்கப்படுறாங்க, அப்படி திணிக்கப்படக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்கப்பட வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். அது என்னங்க திணிக்கப்படுறாங்க வளர்க்கப்படுறாங்க, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம மரத்தை வந்து இன்றைக்கி நட்ட உடனே அடுத்த நாள் காலையில் வந்து பழம் வரலையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது தவறு. அப்படி வரவே வராது, சாத்தியமே கிடையாது. மரத்தை நட்டு பல ஆண்டுகள் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்ததுக்கு அப்புறம்தான் காயோ பழமோ கிடைக்கும். அப்படி தான் கல்வியும். நீங்கள் வந்து ஒரு குழந்தைய அஞ்சாவதுலேருந்து ஒரு ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் படிக்க வைக்கிறீங்க, பன்னிரெண்டாவது வரைக்கும் படிக்க வைக்கிறீங்க. படிக்க வச்சு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எனக்கு உடனே அறுவடை வேணும், நான் எட்டாத இடத்தை என்னுடைய குழந்தை எட்ட வேண்டும் அப்படி நினைக்கிறது தவறு கிடையாது. நான் அடையாத ஒரு இலக்கை என்னுடைய குழந்தை அடைய வேண்டும். என்னால் மருத்துவராக முடியவில்லை, என்னுடைய குழந்தை மருத்துவராக வேண்டும். என்னால் ஒரு பொறியாளராக முடியவில்லை, நான் பொறியாளராக வேண்டும். இப்படி நினைக்கிறது தவறு கிடையாது. ஆனால் அந்த குழந்தை இடத்துல அந்த குழந்தைகளுக்கும் உணர்வு வர வேண்டும், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்கப்பட வேண்டும். அந்த குழந்தைங்களை ஒரு அஞ்சாவது வரைக்கும் படிக்கிறாங்கன்னா அதுக்கு மேலே அவங்களுக்கு தெரிய வரும். அப்போ நீங்கள் சொல்லணும், அம்மா நீ மருத்துவர் ஆகணும், மருத்துவர் ஆனால் இப்படி மருத்துவம் பார்க்கலாம், மக்களுக்கு சேவை செய்யலாம், அப்படி படிக்கணும்னா இந்த படிப்பை படிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சாவதுல இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியை அவங்க இடத்துல கொண்டு போகிறத விட்டுட்டு பத்தாவது முடித்த உடனே நீ ஃபஸ்ட் குரூப்பு தான் எடுக்கணும், பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிக்கணும், பயாலஜி படிக்கணும், இப்படி திணிக்கப்படுறீங்க. அதே மாதிரி பன்னிரெண்டாவது முடித்த உடனே நீட்டு கம்பல்சரி வேணும். அப்போ நீட்டு வேணும்னா அது ஒரு நாற்பது நாளில் போய் நீட் எழுதுன்னு சொல்லி திணிக்கப்படுறீங்க. அது வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மருத்துவராக இருக்கட்டும், ஒரு பொறியாளராகட்டும், ஒரு ஐஏஎஸ் கலெக்டராகட்டும், கலெக்டர் படிக்க வைக்க நீங்கள் நினைச்சதெல்லாம் தவறு கிடையாது. கலெக்டர் படிக்கணும் அப்படின்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆறாவது முடிச்சதுலேருந்தே புதிய அறிவு வளர்த்துக்கணுமா, பொது அறிவை வளர்த்தோம்னா தான் கலெக்டர் ஆக முடியும். கலெக்டர் ஆகணும் பாருங்க, நிறைய பேர் கலெக்டர் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு என்னென்ன பண்ணுறோம் அந்த ஆக்டிவிட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய உணர்வுகள் வர மாதிரி அவங்களுக்கு அந்த எண்ணம் வரணும். உங்களுக்கு வந்துட்டால் பத்தாது, என்னுடைய மகன் ஒரு மாவட்ட ஆட்சியாளர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுங்க. அவங்களுக்கு அந்த உணர்வுகளை ஊட்டணும்னு சொல்ல வரேன். அதான் வளர்க்கப்படணும், கல்வியை திணிக்கப்படக்கூடாதுன்னு தான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஒவ்வொரு பெற்றோர்களும் நீ கல்வியை அவங்க குழந்தைகளிடத்துல கடைசி நேரத்தில் கொண்டு டென்த்து முடிக்கிற உடனே ப்ளஸ் ஒன்ல இதை எடுன்னு சொல்லி நீங்கள் கட்டாயப்படுத்துறீங்க. அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது சில குழந்தைகளுக்கு, அது தவறு. அதே மாதிரி ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் டூ முடித்த உடனே நீங்கள் போய் ஒரு ஜேஇ எழுது, நீட் எழுது, நீ போய் ஐஏஎஸ் கோச்சிங் போ அப்படி தான். ஐஏஎஸ் ஆஃபீஸர்னா என்ன, அவருக்கு தகுதி என்ன அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆறாவது முடித்த உடனே அதுக்கு தகுந்த மாதிரி அதை வழிகாட்டுனீங்கன்னா அந்த குழந்தைகள் கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் ஆகும். மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், பல கோடி சொந்தம், அதாவது நிறைய தொழில் பண்ணுறார். அவருக்கு ஒரே ஒரு வாரிசு தான், ஒரே ஒரு பையன்தான்.
ஆனால் அவருக்கு தோட்டத்தோடலாம் இருக்குது, அவங்க அப்பா அம்மாலாம் தோட்டத்தை பார்த்துக்கிறாங்க. இந்த லீவு நாள் அந்த பையன் தோட்டத்துக்கு போனதுனால விவசாயம் அப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அதை படிக்கணும்னு அந்த பையனுக்கு ஆசை. ஆனால் அதை பெற்றோர்கிட்ட எவ்வளோ தான் சொல்லி பார்க்குறான், அப்பா நான் வந்து அக்ரிகல்ச்சர் ஆகணும், விவசாயம் வந்து படிக்கணும், எனக்கு அதில் தான் ஆசைன்னு. அப்பா கேட்கவே இல்லை. சொசைட்டியில் அவனுக்கு ஒரு அந்தஸ்து, அந்த அந்தஸ்துக்காக அந்த பையனை மருத்துவர் ஆக்க வேண்டியது பல லட்ச ரூபா செலவு பண்ணி மருத்துவத்துறையில் சேர்க்கப்படுகிறார். அவரும் அந்த பையன் ஒரு ஆண்டு இரு ஆண்டு படிச்சுட்டு பாதியிலே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வீட்டுக்கே தெரியாமல் வெளியே போயிட்டான். இதுக்கு என்ன காரணம்? அந்த பையனுக்கு இருந்தது அக்ரிகல்ச்சர் ஆகணும், பெற்றோருடைய ஆசை மருத்துவர் ஆகணும். இப்படி கல்வியை திணிக்கப்பட்டதுனால தான் அந்த பையன் வீட்டை விட்டு போகிறான். அப்படி ஒரு சூழ்நிலையில அந்த வீட்டை விட்டு போனதுனால அவங்க அம்மா மனம் உடைஞ்சு கொஞ்ச நாளிலேயே அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அப்போ அவர் வந்து என்ன நினைச்சு பாருங்க, இதுக்கு காரணம் முற்றிலும் காரணம் கல்வியை திணிக்கப்பட்டது தான். நீங்க சின்னதுலேருந்தே மருத்துவர் ஆகணும் மருத்துவர்னு சொல்லி வளர்த்துருந்தீங்கன்னா அந்த நிலைமை வந்திருக்காது. ஒரே ஒரு பையனை இழந்த தாய் தன்னுடைய உயிரே விடுற நிலைமைக்கு காரணம் அந்த கல்வியை நீங்க திணிக்கப்பட்டது தான். ஒவ்வொரு பெற்றோர்களையும் உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் சொல்றது, உங்களுடைய ஆசைகளை மாணவரிடத்தில் திணிக்கப்படாதீங்க. நீங்க நிறைவேற ஆசையை நீங்க குழந்தைகளிடத்தை கொண்டு போறது மிகப்பெரிய தப்பு. உதாரணத்துக்கு சச்சின் டெண்டுல்கர் அவ்வளவு பெரிய ஒரு கிரிக்கெட் பிளேயர் ஆனார் அப்படின்னா பெற்றோர் நினைச்சிருந்தா அவர் எத்தனையோ கஷ்டத்துல வந்து வெளியே வந்திருப்பார் கிரவுண்ட் விட்டு. கிடையாது. அவருக்குன்னு ஒரு ஆர்வம் இருந்தது, கண்டிப்பா நம்ம சக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்கிட்ட இருந்தது. அதனாலதான் இன்னைக்கு சச்சின் டெண்டுல்கர் இவ்வளவு உலக லெவல் எல்லாரும் பேசப்படுறோம். அப்துல் கலாம் கூட நீங்க எடுத்துக்கங்களேன், அவரு விஞ்ஞானி ஆகணுங்கிறது இருந்தது, அவங்க பெற்றோருக்கு நினைச்சதுனால இல்லை, அவருக்கு அந்த எண்ணம் இருந்ததுனால தான் இன்னைக்கு வந்து உலக லெவல்ல ஒரு விஞ்ஞானி ஆனார். அதான் உண்மை. அதனால குழந்தைகள் இடத்துல நீங்க வந்து கல்வியை கொஞ்சம் கொஞ்சமா வளருங்க, திணிக்காதீங்க. அவங்களுடைய உணர்வுகளையும் ரத்தத்திலையும் கலக்கிற மாதிரி பண்ணுங்க. அப்பதான் அந்த குழந்தையானது மிகப்பெரிய, அவர் எந்த துறையில் எடுத்தாலும் மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆக முடியும் கூறி நன்றி, வணக்கம்.